Hello friends, welcome to Goki's Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து கார கொழுக்கட்டை எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். கிட்ஸோட ஃபேவரட் இது. நைட்டே நான் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு இட்லி அரிசி ஊற வச்சுருந்தேன். நல்லா ஊறிடுச்சு. அட்லீஸ்ட் நீங்கள் நைட் ஃபுல்லாக ஊற வைக்கலை அப்படின்னாலும் ஒரு 2 மணி நேரமாவது கண்டிப்பாக ஊறணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த தண்ணியை நம்ம வடிச்சிட்டு இதை மிக்சியில் சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஓரளவுக்கு ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப ஃபைனாக அரைக்கணும்னு கிடையாது, லைட்டாக கொர கொரன்னு இருக்கணும், லைட்டாக தான். ஸோ பாருங்கள், ரொம்ப ஃபைனாலாம் கிடையாது, லைட்டாக தான் கொர கொரன்னு இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு அரைச்சிட்டு இப்போ மாவு கொஞ்சம் தண்ணி ஆகிடுச்சு இல்லையா, அதனால் வந்து இந்த மாதிரி ஒயிட் துணியில் வந்து மாவை அதில் கொட்டிடலாம். துணியை வந்து இதுக்காகவே நான் யூஸ் பண்ணுறேன், வேறு எதுக்கும் யூஸ் பண்ண மாட்டேன். இதுக்குன்னு யூஸ் பண்ணுறதுக்கு மட்டும் வச்சுக்கோங்க. தண்ணி எவ்வளோ இருக்குது பாருங்கள். அது நல்லா ஒரு ட்ரை ஆகணும். ஒரு 10 to 15 minutes அப்படியே இருக்கட்டும். மடித்து ஓரமாக வச்சிடலாம். ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், 15 நிமிஷம் ஆயிடுச்சு. மாவில் ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து உருண்டை பிடிக்கிற அளவுக்கு ரெடியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன பாலாக நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், செஞ்சாச்சு. இது இருக்கட்டும். இதை வேக வைக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துருக்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்கணும். தண்ணி நல்லா வந்து கொதித்ததுக்கப்புறமா தான் நம்ம கொழுக்கட்டையை அதில் போடணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதி கொதி வரணும். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து அதில் போட்டுடலாம். போட்டாச்சு. போட்டதுக்கப்புறமா லைட்டாக இந்த மாதிரி ரொம்ப ஜென்டலாக இந்த மாதிரி ஒரு தடவை எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ இது வந்து 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இல்லைன்னா நீங்கள் ஒன்று எடுத்து கையில் தொட்டு பாருங்கள். ஸோ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. தண்ணியை வடிகட்டிட்டு கொழுக்கட்டையை தனியாக எடுத்துடலாம். இப்போ வந்து ஒரு பேனில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் நல்லெண்ணெய் கூட யூஸ் பண்ணலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நம்ம வேக வச்ச கொழுக்கட்டையை இதில் சேர்த்துடலாம். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும், நம்ம ஆல்ரெடி உப்பு போட்டு தான் அரைச்சோம் இல்லையா. ஸோ கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் மிளகு கூட ஆட் பண்ணலாம். நான் வந்து லைட்டான காரம் இருந்தால் போதும் அப்படின்னு தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது என் பையன் சாப்பிட போகிறான் அப்படிங்கிறனால. ஸோ அவ்வளோதாங்க. கிட்ஸுக்கு ரொம்பவும் ஃபேவரட்டான கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவும் சாஃப்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கோகிஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.